வணக்கம் குழந்தைகளே, நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், இன்னைக்கு நாம் நான்காம் வகுப்பு அலகு 7ல் வெற்றி வேட்கை என்ற பாடலை தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம ஜாலியாக படிக்கலாம். குட்டீஸ், வெற்றி வேற்கைனா என்ன தெரியுமா? நல்ல பாடல்களின் தொகுப்பு, அதாவது பயன்களை தெரிவிக்கும் நல்ல நூல் அப்படின்னு சொல்லலாம். வெற்றி வேற்கைனா பயன்களை தெரிவிக்கும் நல்ல நூல். இந்த பாடலை எழுதினவர் அதிவீரராம பாண்டியர். இவர் பாண்டிய மன்னர்களில் தலை சிறந்தவர். இவர் நல்ல முறையில் ஆட்சி செய்தார். இவரோட இயற்பெயர் குலசேகரன். இவர் வீரம் மிக்கவராக இருந்தார், சிறப்பாக ஆட்சி புரிந்தார். அதனால் அதிவீரராம பாண்டியர் என்ற பட்டமும் இவருக்கு கிடைச்சது. இவர் தமிழ், வடமொழி இதிலெல்லாம் புலமை பெற்றவராக இருந்தார். நிறைய நூல்களை எழுதியிருக்காரு. அதில் ஒன்று தான் வெற்றி வேற்கை. என்ன குழந்தைகளே, இப்போ நம்ம பாடலுக்கு போகலாமா? வெற்றி வேற்கையில் உதவியால் பெரும் நன்மை என்ற பாடல் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாடலில் நாம் பிறருக்கு செய்யக்கூடிய உதவி மிக சிறியதாக இருந்தாலும் அது கடல் போல பெரிய நன்மையை தரும். அதாவது தக்க காலத்தில் செய்யக்கூடிய உதவி கடலை விட பெரியது இல்லையா குட்டீஸ்? சரி, இப்போ இந்த பாடலை நாம் தெளிவாக படிச்சுக்கலாம். அதுக்கு பிறகு இதனுடைய பொருளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தெள்ளிய ஆளின் சிறுபழத்து ஒரு விதை தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆள்பெரும் படையோடு மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே. இப்போ நான் இந்த பாடலோட பொருளை சொல்கிறேன். தெள்ளிய, தெள்ளியனா முற்றிய, ஆலின் ஆலமரத்தின், சிறு பழத்து ஒரு விதை. முற்றிய ஆலமரத்தோட சிறிய பழம் இருக்கு இல்லையா, அதனுடைய விதையும் மிகச்சிறியதாக இருக்கும், கடுகு போல. தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும், தென்னியனா தெளிந்த, கயத்து குளத்து, தெளிந்த குளத்தில் இருக்கக்கூடிய சிறு மீனுடைய முட்டை, சினையினும்னா முட்டையினும், நுண்ணிதே ஆயினும் சிறியதாக இருந்தாலும், அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆள்பெரும் படையோடு மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே. இந்த சிறிய விதையிலிருந்து வரக்கூடிய ஆலமரம் யார் யாருக்கெல்லாம் நிழல் தருதுன்னா, அந்த காலத்தில் அரசர்கள் போர் புரியறதுக்கு பக்கத்து நாட்டுக்கு போகும்பொழுது வழியில் இளைப்பாறுவாங்க. அப்போ அவங்க எங்கே இளைப்பாறுவாங்க? பெரிய ஆலமரத்தோட நிழலில் இளைப்பாறுவாங்க. அந்த ஆலமரத்தோட நிழலில் தேர்ப்படை, புரவினா குதிரை, தேர்ப்படை, குதிரைகள், யானைப்படை, போர் வீரர்கள் இவர்களோட மன்னரும் சேர்ந்து அங்கே இளைப்பாறுவார். அப்போ சிறிய பழத்துலேருந்து வரக்கூடிய பெரிய மரம் ஆலமரம். அதுபோல தான் நாம் செய்யக்கூடிய சிறிய உதவி பெரிய நன்மையை தரும். ஆலமரம் எப்படி எல்லாருக்கும் நிழல் தருதோ அதுபோல் நாம் செய்யக்கூடிய சிறிய உதவி பிறருக்கு பெரிய நன்மையை தருவதாக இருக்கும் அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறாங்க. இந்த பாடலை நாம் ராகமாக பாடலாமா? தெள்ளியாளின் சிறு பழத்து ஒரு விதை, தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர்புறவே ஆள் பெரும் படையொடு மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே, மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே. என்ன குட்டீஸ், இந்த பாடலை நீங்கள் ராகத்தோட பாடி மகிழுங்க. நாம் அடுத்த வீடியோவில் மற்ற பாடங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.